அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு மூணாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால Nation Relief Foundation மூலமாக இலங்கை பூராக இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டவங்க, நோயாளிகள், இப்படிப்பட்டவங்களை இனங்கண்டு இதுக்குண்டான உதவிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த குரூப் இருக்கக்கூடிய சகோதரர்கள், ஃபேஸ்புக்கில் பார்த்து உதவக்கூடிய சகோதரர்கள், யூடியூப்ல பார்த்து உதவி செய்யக்கூடிய சகோதரிகள், இப்படிப்பட்ட ஏராளமான பேர் சகோதரர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா உங்கள் அனைவர்களுக்கும் பறக்க செய்வானாக. அந்த அடிப்படையில் சகோதரர்களே, இந்த வீடு இருபத்தி நாலாவது வீடு புத்தளத்தில் திறக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இது மூணு வீடு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழாவது வீடு அல்ஹம்துலில்லாஹ் மக்களோட உதவி மூலமாகத்தான் இந்த வீடுகள் அமைக்கப்பட்டது. அதிலேயும் ஒரு சந்தோஷம், இந்த மூணு வீடையும் அல்ஹம்துலில்லாஹ் எமது குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அவங்களோட தாய் தந்தையருக்காக வேண்டி இந்த மூணு வீடையும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. மூணு வீடையும் கட்டுவதற்காக முழு செலவையும் பொறுப்படுத்திருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவர் சொல்லி மூன்று மாதம் இருக்கும் சகோதரர்களே, எங்க நான் வீடு கட்டி கொடுக்கிறேன் இடத்தை தேடினேன். அது வீடாவது சரி, மதரசா சரி, பள்ளிவாசல் சரி, மூணு மாதமாக நான் தேடி ஆஹ் அல்பத்தில் இருக்கக்கூடிய மெதகமில் இருக்கக்கூடிய எங்களோட நௌஷாத் சேர்ந்து சொல்லக்கூடிய எனது சகோதரர் ஒருத்தர், அவர்கிட்ட கேட்டேன், சரி இப்படிப்பட்ட ஒரு சம் விடயம் ஒன்று இருக்குது, எங்கேயாவது இடம் இருக்குதா அப்படின்னு கேட்ட சந்தர்ப்பத்துல அந்த நௌஷாத் ஆசிரியர் சொன்னாரு, அவர் ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட இங்க வாரண்டா ரெண்டு அவர் மட்டுக்கு பிடிக்கும், அவர் ஊரை பார்க்கல, இன்னும் ஊர் ஊரை காட்டி தாரார், அந்த இடத்துல தேவை இருக்குதுன்னு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் நல்லா யோசிக்கணும். ஒரு உதவி ஒரு நிறுவனத்திலிருந்து அல்லது வெளிநாடு உதவிகள் வந்தால் முதலாவது செய்ய வேண்டிய வேலை ஒவ்வொருத்தர்களும் செய்யறாங்க. தாண்ட குடும்பத்தை பார்க்கறாங்க, தாண்ட மஹல்லாவை பார்க்கறாங்க, அவங்களுடைய வீட்டுல ஹைரோடக்கூடிய சகோதரர்களை பார்த்து உதவி செய்து கொள்றாங்க. அது பள்ளி நிர்வாகத்திலும் இப்படி மோசடிகள் நடக்கின்றது. நிச்சயமாக சத்தியமாக நீங்க இந்த உலகத்துல அனுபவிப்பீங்க. நான் ஒவ்வொரு பகுதியிலையும் போன சந்தர்ப்பத்துல ஒவ்வொரு வீடுகள்லையும் சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை, ஹாஜியார் இத்தனை வீடு பாஸ் ஆயிடுச்சு, ஆனா அவங்களோட தங்கச்சிக்கு கட்டி கொடுத்திருக்கிறாங்க, அவங்களோட மச்சானுக்கு கட்டி கொடுத்திருக்கிறாங்க, எங்களோட நிலைமை இதே நிலைமைண்டு சொல்லக்கூடியவங்க ஏராளம் சகோதரர்களே. சமீபத்துல மன்னார் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இப்ப வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஓட குடிசையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மூன்று புள்ளகளோட நோயாளி புள்ள வாப்பா இன்றைக்கு ஐசி வியாபாரம் பண்ணிருக்கிறாங்க. அதாவது ஷாப்பூர் ஐசி வியாபாரத்துல பைஸ்கிள்ல போவார் சகோதரர்களே. அந்த அளவு கஷ்டத்தோட இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். இந்த மாதிரி இல்ல சகோதரர்களே, இரண்டு காம்பராவுடைய வீடு அவங்க இன்றைக்கு ஒரு மாளிகை கட்டி தந்ததுக்கு சமம். அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் இந்த குரூப் இருக்கக்கூடிய சகோதரர்கள் செய்த உதவி. அதனால சகோதரர்களே, வெளியிலிருந்து வரக்கூடிய உதவிகளை நாங்க சரியான இடத்துக்கு பார்த்து செய்யல, நிச்சயமா அல்லாஹ் தாலா எங்களை மட்டும் இல்ல, பிறக்கக்கூடிய குழந்தையும் அல்லாஹ் சோதிப்பான், எந்த சந்தேகமும் இல்ல சகோதரர்களே. அதனால நாங்க யாருன்னு பாக்குறல்ல சகோதரர்களே, செய்யக்கூடியவங்களுக்கு இனம் கண்டு சேர்த்து சேர்த்து கொடுக்கணும். அதே போல இங்க இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகம், அலுப்பத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும். அந்த ஆயுள அவங்களோட நீடிக்கணும். தலைவருக்கும் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுள கொடுக்கணும் சகோதரர்களே. அவருக்கும் அவர் இஷ்டத்துக்கு இந்த மூணு வீட்டு உடையக்காரர்களையும் எனக்கு காட்டி தரல, பதினஞ்சு வீடு காட்டி தந்தாங்க. அசிமாஜி, உங்களுக்கு இதுல பதினஞ்சுலையும் உங்களோட உள்ளத்துல எது படுகுதோ அந்த மூணு பேருக்கு இந்த வீட்டை கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் தான் அதை தேர்ந்தெடுத்து செய்தேன் சகோதரர்களே. நீங்கள் யாரும் இந்த ஊர்ல இவங்களை பத்தி தப்பெண்ணங்கள் மனசுல இருந்தால் இருக்கும், இருக்காண்டு இல்ல சகோதரர்களே, இருந்தால் நிச்சயம் அல்லாஹு தாலா அவங்க அவங்க மன்னிச்சு கொள்ளுவாங்க. அதனால சகோதரர்களே, நாங்க இருக்கக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட இனங்கண்டவங்களை தேடிதான் இந்த உதவிகளை செய்யணும் சகோதரர்களே. நாங்க இந்த உலகத்துல வாழும் போது சகோதரர்களே, திடீர் மௌத்துகள் வரும் சகோதரர்களே. நாளைக்கு வெளிநாடு போக இருப்பாரு, நாளைக்கு கல்யாணம் இருக்கும். கடைக்கு வந்தார் ஒரு சகோதரர், எங்கட ஊர்ல நடந்த சம்பவம் சகோதரர்களே, பிஸ்கட்டுக்கு விலையை கேட்டாரு. அவர் திரும்ப கேட்கிறார், ஹாஜார் இது ஹலால் சொல்றதை நீங்க பொறுப்பெடுப்பீங்களா? ஓம்னு சொன்னதுதான் அதே இடத்துல ரூஹு போயிடுச்சு சகோதரர்களே. இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவரோட கபரை பிரகாசமாக்க வேண்டும். ஒவ்வொருத்தர்களோட நிலைமை மீதுதான் இருக்கக்கூடிய காலங்கள்ல நாங்க எதெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கிறோமோ அதுதான் மிஞ்ச போற சகோதரர்களே. சஹாபாக்களுடைய காலத்துல பாருங்க சகோதரர்களே, இரண்டு சஹாபியும் அல்ல சகோதரர்களே, இரண்டு தோழர்கள் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு காணி, அந்த காணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த காணியை எங்களுக்கு ஒரு விலைக்கு தந்துடுங்க, உங்களுக்கு இல்லைன்னா இதை விட பிரம்மாண்டமான காணியை வாங்கி தாரேன். அந்த ரெண்டு தோழர்கள் எத்தீன் புள்ளகள், இரண்டு பாப்பமும் இல்ல அவங்களுக்கு. இந்த புள்ளகள் மஷூரா பண்றாங்க, நாங்க மஷூரா பண்ணிட்டு சொல்றோம் சகோதரர்களே. இரவு மஷூரா பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக கேட்கிறாங்க? பள்ளி கட்டுவதற்காக கேட்கிறாங்க. அப்ப நாங்க இந்த இடத்தை சும்மா கொடுத்துருவோம், இன்றைக்கு அந்த இடத்தை கொடுத்திருக்கிறாங்க சகோதரர்களே. எங்கட வீட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்தா சாச்சமார் விடுவாங்களா? மாமாமார் விடுவாங்களா? நீங்க வாப்ப இல்லாத புள்ள உங்களுக்கு தேவைப்படும் சகோதரர்களே. அந்த புள்ளகள் அப்படி யோசிக்கல. அதே காலத்துல சகோதரர்களே, இன்றைக்கு வெள்ள காப்பாட்டு மதீனா பள்ளி வாசல்ல தொழக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு சொந்தக்காரவங்க அந்த இரண்டு பிள்ளை சகோதரர்களே. அந்த காலத்துல பத்தாயிரம் பேர் தொழக்கூடிய ஒரு இடம், ஆனா மூவாயிரம் பேர் தொழுதாங்க. இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் போய் சுஜூத் செய்யக்கூடிய இடமாக இருந்து இருந்து கொண்டிருக்க சகோதரர்களே. அந்த அந்த நன்மைகள் அனைத்தும் அந்த கபருக்கு போய் சேரும் சகோதரர்களே. அந்த காலத்துல நபியுடன் இருந்தாங்க சகோதரர்களே, உதவி செய்தாங்க. நாங்க யாரும் நபியை பார்க்கல, சஹாபியை பார்க்கல. அல்ஹம்துலில்லாஹ், ஈமான் கொண்டிருக்கிறோம். இந்த காணியை கொடுத்திருக்கிறாங்க எங்கட டாக்டர், ஈமான் கொண்டிருக்கிறாங்க. இந்த மூணு வீட்டுக்கும் இந்த பணத்தை கொடுத்து உதவி செய்திருக்கிறாங்க. அதை விட அந்தஸ்து அடைஞ்சு கொள்வாங்க இவங்க.
நாளை கியாமத்து நாள்ல நிச்சயமா இவங்களை கண்ணியப்படுத்துவாங்க சகோதரர்களே. இது மட்டுமல்ல சகோதரர்களே, இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அதே போல சகோதரர்களே, இருக்கக்கூடிய காலங்கள்ல தனவந்தர்களே நீங்க செலவழிச்சிட்டு போங்க சகோதரர்களே. நீங்க இன்றைக்கு எல்லா பகுதியிலும் காணி வாங்கியிலும் கடைகள் வாங்கி போடையிலும் மௌத்தாகி இரண்டு மூணு கிழமை போகாது, பாக்குறதுக்கு ஆள் இல்ல, வாப்பட சாச்சர சொத்துக்கள் எல்லாம் விற்க போறாங்களாம். இதுதான் முடிவு சகோதரர்களே. அதுல வித்து உங்களுக்காக வேண்டி ஒரு வீடு கட்டுறேன்னு சொல்றது சாத்தியம் இல்லை சகோதரர்களே. இருக்கக்கூடிய காலங்கள்ல செய்யுங்க தனவந்தர்களே, நீங்க முன்னுக்கு வந்து இந்த மாதிரி ஏழைகளுக்கு கட்டி கொடுங்க சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல சகோதரர்களே, ஆயிஷா நாயகி சஹாபாக்கள் ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிறாங்க சகோதரர்களே. ஒரு இடத்தால தூர இடத்தால ஒரு புகை மண்டலம் போல ஒரு சத்தத்தோட ஒரு காட்சியை காண்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க சஹாபிகளிடத்துல, இது என்ன இதுன்னு கேட்கிறாங்க. சஹாபிகள் சொல்றாங்க, அது அப்துல்லா இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட படை தான் போய் கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல அதுக்கு பிறகு இங்க வந்ததுக்கு பிறகு அவங்க ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் அதிகமாக சொல்றதை கேட்டிருக்கிறேன், அவங்க தவண்ட வண்ணமாகத்தான் சொர்க்கத்துக்குள்ள நுழைவாங்கண்டு சொர்க்கத்துக்கு நன்மாறன் செய்யப்பட்ட அந்த சஹாபி சகோதரர்களே, இந்த செய்தியை அந்த சஹாபி வந்ததுக்கு பிறகு இந்த சஹாபாக்கள் இந்த செய்தியை அவங்ககிட்ட எத்தி வைக்கிறாங்க. எத்தி வச்சதும் அந்த சஹாபி சொல்றாங்க, நான் தவண்ட வண்ணமா போறதா, ஏன் இந்த சொத்து தடையா இருக்குமா, நான் மின்னல் வேகத்தில் அந்த இடத்துல நான் போக வேண்டும், என்னுடைய சொத்து எதுவும் தேவையில்லை எழுநூறு ஒட்டகங்கள் வியாபார பொறிகளோட அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கிறாங்க. ஏன் நாளை கியாமத்து நாள்ல தனவந்தர்கள் அதிகமானவர்கள் தவண்ட வண்ணமா போறதுக்கு காரணம் சகோதரர்களே, இன்றைக்கு இந்த உலகத்துல யார் யார் இந்த மாதிரி உதவிகள் ஏழைகளுக்காக கொடுக்கலையோ நாளை கியாமத்து நாள்ல எங்களுக்கு கொஞ்சம் சுணங்கும் சகோதரர்களை போறதுக்காக வேண்டி. அந்த நேரத்தில் எங்களுக்கு உதவிக்கு யாரும் இல்லை சகோதரர்களே. எங்கட எங்கட வீட்டில் இருக்கக்கூடிய எங்கட மனைவியா இருக்கலும் எங்கட பிள்ளையா இருக்கலும் சகோதரர்களே, எங்களுக்காக வேண்டி யாரும் உதவி செய்ய முன் வர மாட்டாங்க சகோதரர்களே. எங்கட தொண்டைக்குழிக்கு எங்கட ரூஹு வந்ததுக்கு பிறகு சகோதரர்களே ஒவ்வொருத்தர்களும் சொல்லி கொண்டிருப்பாங்க, வாப்பக்கு சளி வருத்தமா இருக்குது, வாப்ப எங்களை பாக்குறாவே, எங்களை பாக்குற எல்லாரும் கிட்ட வாங்கண்டோ, அங்க உண்டை பாக்குற இல்ல சகோதரர்களே, அவங்க ஆகிரத்துடைய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல மகனே இந்த கடையை அந்த பள்ளிக்கு எழுதி கொடுங்க, இந்த காணியை இந்த சகோதரர்களுக்கு எழுதி கொடுங்கண்டு அந்த இடத்துல உலமாக்கட்ட கேட்டு பாருங்களேன். மார்க்கத்துல எந்தவித அனுமதியும் இல்ல அந்த நேரத்துல நாங்க பங்குகளை பிரிச்சு கொடுக்கறதுக்கு, அது வாரிசு சொத்துகள் சகோதரர்களே. அதனால் இருக்கக்கூடிய காலங்கள்ல நாங்க அதிகமான அமல்கள் செய்து இந்த மாதிரி ஏழைகள்ட்ட கண்ணீரை துடைப்போம் சகோதரர்களே. அவங்க கேட்கக்கூடிய துவாக்கள் நிச்சயமா எங்களுக்கு கபலாகும். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழும்பி எங்களுக்காக துவா செய்து கொள்வாங்க சகோதரர்களே. எவ்வளவு கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. மூதூர் பகுதியில் ஒரு இடத்துக்கு போன சகோதரர்களே, பத்து மாதமாக டாய்லெட் இல்ல சகோதரர்களே. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் ஆண் மகன் பள்ளிக்கு போறாரு. அந்த சகோதரி ஒரு புள்ளை, இதை மாதிரி புள்ளை உண்டு சகோதரர்களே. அந்த சகோதரி நாலு வீட்டுக்கு அங்கால டாய்லெட் போறதுக்கு போகணும் சகோதரர்களே. சாப்பாடு பசிக்கிறண்டா கொஞ்சம் லேட்டாகி சாப்பிடலும் சகோதரர்களே. வெளிவாசலுக்கு போகக்கூடிய தேவைகள் வந்தா அது உடனே தான் போகணும் சகோதரர்களே. எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தனவந்தர்களும் முன்வாங்க சகோதரர்களே. கிட்னி ஃபெயிலியரா இருக்கக்கூடியவங்களுக்கு, டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு, அவங்களுக்கு கொமெண்ட் வந்த பாத்ரூம் ஒன்று தேவை சகோதரர்களே. ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு காம்பரா கட்டுறதுக்கு போகும். இன்றைக்கு புட்டகத்தை வெட்டி வச்சு கொண்டோ அதுல மலத்தை கழிக்கிறாங்க. அவங்களோட மனைவி அதை பக்கெட் எடுத்து வீசுறாங்க சகோதரர்களே. எவ்வளவு அருவருப்பா இருந்தாலும் அந்த மனைவி பார்த்து கொள்றாங்க. நாங்க இப்படிப்பட்ட குடும்பத்துக்காக வேண்டி ஒரு கொமட்டு வந்த ஒரு இடத்தை செய்து கொடுத்தால் குறைஞ்சா போகும் சகோதரர்களே. ஒவ்வொரு தனவந்தர்கள் முன்வாங்க. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மௌத் வரைக்கும், நான் மௌத்தாகும் வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் இருக்குதோ அவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு டாய்லெட் நான் செய்து தாரேன் என்று முன்வாங்க சகோதரர்களே. இன்றைக்கு உலமாக்களுடைய வீட்டு திட்டத்துல சகோதரர்களே மூணு வீடுகள் முடிஞ்சு இருநூறு அப்ளிகேஷன் வந்திருக்கு சகோதரர்களே. எவ்வளவு கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. சில உலமாக்கள் பவுண்டேஷனை போட்டு வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த பவுண்டேஷன் தெரிச்சு சகோதரர்களே. அப்படி கஷ்டத்தோட யார்கிட்டையும் வாய் திறந்து கேட்க மாட்டாங்க சகோதரர்களே. வெளிக்கு அழகா உடுத்து கொண்டிருப்பாங்க, அவருக்கு என்னான்னு சொல்லக்கூடிய அளவுல உடுத்து கொண்டிருப்பாங்க. உள்ளுக்குள்ள கஷ்டத்தை அல்லாஹ்வை தவிர யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இவங்களை இனம் கண்டு தேடி நாங்க செய்ய வேண்டும். அதுல கரண்ட்டுக்கு பொறுப்பெடுத்திருக்கிறாங்க ஒரு சகோதரர். நீங்க எத்தனை ஆயிரம் வீடு கட்டினா அது மசிமாஜி, நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏண்ட வாப்பட பேர்ல நான் கரண்ட் எடுத்து தருவேன். அதே போல மணல் எடுத்தாராங்க. இப்படிப்பட்ட உதவிகள் இருக்குது. அதே போல அதுக்குண்டான இன்னும் ஏற்பாடுகள் வந்தால் மாதத்துக்கு ரெண்டு மூணு வீடுகளை கட்டி கொடுக்கணும் சகோதரர்களே. இப்படிப்பட்ட உதவிகளை செய்து அல்லாஹ் இடத்துல பொருத்தத்தை பெற்று சகோதரர்களே, நாங்க கடைசி நேர சக்கராத்துடைய நேரத்துல சகோதரர்களே, இந்த உலகத்தை விட்டு பிரியிற சந்தர்ப்பம் சக்கராத்துடைய நேரம் லேசிப்பட்ட வேதனை இல்ல சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்து வேதனையை யா அல்லாஹ் இல்லாமாக்குண்டு எங்கேயும் கேட்டு இல்ல சகோதரர்கள். உலமாக்கிட்ட கேளுங்க, லேசி படத்திலிருந்து தான் சொல்லுவாங்க சகோதரர்களே. எல்லா உயிர்களையும் இந்த உலகத்துல கைப்பற்றப்படும் சகோதரர்களே. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் கடைசி நேரத்துல அல்லாஹ் சொல்லுவான், உங்களோட உயிரை நீங்களே போக்கிக் கொள்ளுங்கண்டு. அந்த நேரத்துல அந்த சக்கராத்துடைய நேரத்துல அந்த இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அனுபவிச்ச சந்தர்ப்பத்துல சொல்றாங்க, யா அல்லாஹ்வே, இந்த நேரத்துல இந்த சக்கராத்துடைய வேதனை இப்படி இருக்கும் என்றால் ஒரு மோமின் சக்கராத்தையும் நான் கொடுத்திருக்க மாட்டேன், அது லேசான முறை நான் எடுத்திருப்பேன் சகோதரர்களே. லேசிப்பட்ட வேதனை இல்லை சகோதரர்களே. இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு லேசி வர வேண்டுமா? நாங்க செய்யக்கூடிய தான தர்மம் தான் எங்களுக்கு வந்து நிற்கும் சகோதரர்களே. வேற யாரும் வரப்போறல சகோதரர்களே. எங்கட புள்ளுகள் பக்கத்தில் இருப்பாங்க. இதுக்குண்டான ஏற்பாடு செய்யறதுக்கு நாங்க செய்த அமல்களும் ஓதின ஓதல்கள் தான் சகோதரர்களே. அதனால இதுல இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதுக்குண்டான முயற்சிகளை செய்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய பேருதவியால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியான நன்மையான விஷயங்களை இந்த உலகத்துல ஏற்படுத்தணும் என்று நாடி இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்பாடு செஞ்சுட்டு அதற்கான ஒரு திறப்பு விழாவாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல மனிதனை படைச்சிட்டு இந்த மனிதனுக்கு பலவிதமான தேவைகளை ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா பலவிதமான ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த தேவைகள் ஒன்றுதான் மனிதன் வாழ்வதற்காக வேண்டி ஒரு வீடை ஏற்பாடு செய்யறது, அவன் தங்குவதற்கான இடத்தை ஏற்பாடு செய்யறது. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு மனிதன், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சதுக்கு பின்னால அந்த ஆணுடைய கையில பொறுப்பாக ஆக்கி வச்சிருக்கிறான் அந்த பெண்ணை தங்குவதற்காக வேண்டி ஒரு இடத்தை ஏற்பாடு செய்யறதுக்கு. ஏன் காரணம் என்றா, ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு தேவைதான் தங்குறதுக்குரிய ஒரு இடம், தங்குறதுக்குரிய ஒரு இடம். அந்த மனிதன் பிறந்ததிலிருந்து மௌத்தாகும் வரைக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த தங்குறதுக்குரிய இடம் என்று. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கண்டா, ஒரு மனிதன் மரணித்ததுக்கு பின்னால அந்த மனிதனுக்காக என்ன செய்யறாரு, இன்னொருவர் கபரை வெட்டுறாரு, கபரை வெட்டுறாரு. நபி அவங்க சொன்னாங்க, கபரை வெட்டக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா என்ன கூலியை கொடுக்குறான்டா, மௌத்து வரைக்கும், அதாவது கியாமத்துடைய நாள் வரைக்கும் ஒரு மனிதனை ஒரு இடத்துல தங்க வச்சதுக்குரிய கூலி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். மௌத்துக்கு பின்னால வெறுமனே ஒரு ஆறு அடி ஒரு குழிய ஒரு கபரை வெட்டுறதுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய கூலி என்றா, உசுரோடு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதன் தங்குவதற்காக வேண்டி ஒரு ஏற்பாடு செய்யறண்டா எவ்வளவு பெரிய கூலியாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க மனைவிக்கு அதே போல பிள்ளைகளுக்கு செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் சதகாவுடைய நன்மை சொல்லி சொல்லிக்கிறாங்க. தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட விடயங்கள் தான் அந்த மனைவி என்றது. தன்னுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் தான் குழந்தை என்றது. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஏண்ட ஆசையை ஏண்ட சந்தோஷத்துக்காக வேண்டி ஏற்படுத்தி தந்த அவர்களுக்கு செலவழிப்பதன் மூலமாக எங்களுக்கு சதகாவுடைய கூலியை தாரானண்டா, சதகாவுடைய கூலியை தாரானண்டா, இன்னொருத்தருக்கு நாங்க செய்வதன் மூலமாக அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய கூலிகள் ஏற்பாடு செஞ்சு வச்சிருப்பான்.
எனவே அல்லாஹுடைய உதவியால இந்த இடத்துல அலுப்பத்தை கிராமத்துல இந்த இடத்துல ரிலீஃப் Nation Relief Foundation ஆல மூணு வீடுகள் கட்டப்பட்டிருக்குது, மூணு வீடுகள் கட்டப்பட்டிருக்குது. இந்த ஊர்ல மிக முக்கியமாக யாருக்கு தேவைன்றதை பார்த்து அவர்களை செலக்ட் பண்ணி அவர்கள மூணு பேருக்கு ஒரு ஆளால இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது, ஒரு ஆளால இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக சத்தியமாக எந்த நோக்கத்தில் அவர் செஞ்சாரோ அவருடைய தாயுடைய தந்தையுடைய பேர்ல கட்டி கொடுத்திருக்கிறாங்க, தாயுடைய தந்தையுடைய பேர்ல கட்டி கொடுத்திருக்கிறாங்க. முழு நன்மைகளும் அவருடைய கபருக்கு போய் சேரத்தான் போகுது. யாரு கொடுத்தாங்களோ அவங்களுக்கும் பூர்த்தியா நன்மை கிடைக்கும். எந்த நோக்கத்துல யாருடைய பேர்ல கொடுத்தாரோ அவங்களுக்கும் போய் சேரத்தான் போகுது. அதற்கு மேலாக அதற்கு மேலாக இந்த வீடை கட்டுறதுக்காக வேண்டி ஒரு இடம் இல்லாம கட்ட முடியாது. துனியாவில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஏன்னா அந்த இடத்துல வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு அல்லாஹுடைய உதவியாலே தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய சக்தியால மட்டும்தான் அது முடியும், அல்லாஹ்வுடைய சக்தியால மட்டும்தான் அது முடியும். அதே போல இந்த ஊட கெட்டுறதுக்காக வேண்டி யாரு இடம் கொடுத்தாங்களோ யாரு இடம் கொடுத்தாங்களோ அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அதையும் விட ஆயிரம் மடங்கு கூலிகளை கொடுக்கறதுக்காண்டி பார்த்து கொண்டிருக்கிறோம். லேசான விஷயம் அல்ல. எங்களோட பார்வையில கொடுத்துட்டாரு என்று லேசாக நாங்க பார்த்து கொண்டிருப்போம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக சத்தியமாக இதற்கு மிக பெரும் கூலிகளை கியாமத்து நாளில் வச்சிருக்கிறார். ஏன் சொல்லக்கூடிய நேரத்துல கொடுத்த அவங்க அப்துல் அசீஸ் டாக்டர் அவங்க சொன்னாங்க, என்னுடைய முழு நோக்கமும் கியாமத்துடைய நாளையில அதனுடைய முழு கூலிகளையும் அடையிறது மட்டும்தான். நான் தந்தன்னு கூட யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை, நான் தந்தன்னு கூட யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏ காரணம், நான் ரப்புக்காக வேண்டி கொடுத்தேன். என் ரப்பு படைச்சு என்ன இப்படியாக ஆக்கி வச்சிருக்கிறான், எனக்கு ரப்பு தந்தது, நான் ரப்புக்காக கொடுத்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய கூலி. எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த துனியாவுல மக்களுக்கு தேவை ஏற்படுத்திட்டு தேவைக்குரிய எல்லா விதமான ஏற்பாடையும் செய்யறதுக்குரிய முறைகளையும் வச்சிருக்கிறான். ஒரு சில நேரம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதை அவங்க அவங்களோட கையிலேயே கொடுப்பான், இல்லையா இன்னொருத்தர கையில அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சு வச்சிருப்பான். அந்த அடிப்படையில அந்த அடிப்படையில அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு என்ன நன்மைகளை கொடுப்பதாக வாக்களிச்சிருக்கிறானோ அதே நன்மைகள் எங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணுமெண்டா நாங்களும் அதே மாதிரி வேலைகளை செய்யணும். எங்களுக்கு இருக்கக்கூடிய பணங்கள் அல்லாஹுக்காக சதக்கா செய்யணும். நிறைய தேவைகள் இருக்குது. உலமாக்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டு இந்த ஃபவுண்டேஷனால உலமாக்களுக்கான வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறாங்க, ஏனைய ஏழைகளுக்கான வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க நூரலியால, அதே போல ஏனைய ஏனைய இடங்களை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் நிறைய தேவைகள். அவங்களுடைய ஆசையும் இந்த சேவைகளை செய்யறது மூலமாக கியாமத்துடைய நாளையில நாங்க அல்லாஹ்விடத்துல முழுமையான கூலி அடைஞ்சு கொள்வோம். அதே போல நாங்களும் எங்களால என்ன ஏழுமோ அனைத்து விடயங்களையும் எங்க உடம்பால சரி, ஆலோசனையால சரி, பணங்கள் இருந்தா பணங்களால உதவி செஞ்சு அவர்களுடைய அந்த நிறுவனத்தை முன்னு கொண்டு போறதுக்கு நாங்க என்ன செய்யணும், உதவி செய்யணும். அல்லாஹ்வுடைய கூலியை எதிர்பார்த்து உதவி செய்யணும், அல்லாஹ்வுடைய கூலியை எதிர்பார்த்து உதவி செய்யணும். அடுத்த விஷயம் என்னண்டா, யாருடைய கையில இந்த மூணு ஊடுகளும் ஒப்படைக்கப்படுவதோ அவங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை, தந்திருக்கக்கூடிய நோக்கம் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும், அல்லாஹுடைய அந்த கடமைகள் ஏதோ அது மட்டும்தான் இந்த வீட்டுல செய்யப்படும்.
எங்களோட தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஏனைய ஒவ்வொரு அமல்களாக இருந்தாலும் சரி, நாங்க தூங்கி எழுமினத்துல தஹஜ்ஜுல இருந்து கடைசி வித்திரு வரைக்கும், தூங்கக்கூடிய நேரம் வரும் வரைக்கும் அல்லாஹுக்கு பொருத்தமான வேலையில் மாத்திரம் நாங்க செய்யும். இதுல பாவங்கள் ஏதாவது நடந்தால் எந்த அளவுக்கு கூலி அவர்களுக்கு இருக்குதோ அதே போல பாவங்களுக்கான பாவங்களுக்கான விளைவையும் நாங்க ஒவ்வொருத்தரும் சந்திப்போம். யாரு? இந்த வீட்டுல வசிக்கக்கூடியவர்கள். அவங்க தந்தது நல்ல நோக்கத்துல, எந்த பாவம் இதுல நடக்கக்கூடாது. இந்த பூமியை கொடுத்தவங்களுடைய ஆசையம் என்ன? இந்த இடத்துல ஒரு கம்மான மாதிரி ஒரு கிராமம் மாதிரி உருவாகி இந்த இடத்துல ஒரு பள்ளி வரணும். எனக்கிட்ட சொன்னதை நான் சொல்றேன், ஒரு பள்ளி வரணும், அந்த பள்ளியில என்னென்ன அமல்கள் நடக்கணும், இப்படி ஒரு ஆசை. எனவே இந்த வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு ஆலிமுக்கு ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு ஆலிமுக்கும் ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருக்குது. அவருடைய கண்ணியத்தை நாங்க பாதுகாக்கணும், அவருடைய கண்ணியத்தை நாங்க பாதுகாக்கணும். அவர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நாங்க கட்டுப்படணும், எல்லா இஸ்லாமிய சட்டங்களுக்கும் நாங்க கட்டுப்படணும். எனவே நாங்க இப்படி எங்களோட வாழ்க்கை அமைச்சுக் கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையை துனியாவிலையும் தான் ஆகிராவிலையும் தான் செழிப்பாக்குவான். அதே போல தந்தவங்க எந்த நோக்கத்துல தந்தாங்களோ அந்த நோக்கங்கள் அனைத்தும் பூர்த்தியான முறையிலையும் சரியான முறையில் நிறைவேறும். என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் எந்த நோக்கத்துல கொடுத்தாங்களோ அவங்களுக்கு முழுமையான கூலி கிடைச்சிரும். நாங்க அதற்கு மாற்றம் செஞ்சா அல்லாஹ் பாதுகாக்கணும், அதற்கு மாற்றமான விளைவுகளையும் சந்திக்கணும். ஹஸரத் ஓதக்கூடிய நேரத்துல கிராத் ஓதின கடைசி ஆயத்து குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். தெளிவாக அந்த ஆயத்தை ஓதினாங்க. எல்லாரும் மௌத்தாகத்தான் வேணும், எல்லாரும் மௌத்தாகத்தான் வேணும். யாரு மௌத்துக்கு பின்னால வாழ்க்கையில துனியால நல்லத்தை சம்பாரிச்சுட்டு ஆகிராவுல அவங்க வெற்றி அடைகிறாங்களோ ஃபகத் ஃபாஸ் வ உத்கிலல் ஜன்னா, நரகத்திலிருந்து தூரமாகி யாரு சொர்க்கத்தின் பக்கம் நுழைஞ்சிட்டாங்களோ ஃபகத் ஃபாஸ், அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க. வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த துனியாவுடைய வாழ்க்கைக்கு தானே வெறுமனே வீணாகத்தான் இருக்குது, ஏமாற்றக்கூடியது. ஏமாந்துடக்கூடாது. எங்களுக்கு பார்த்தா விளங்குது எல்லாம். ஏன்னா பச்சை பசேலன்னு மாஷா அல்லாஹ் சந்தோஷமா இருக்கு, கண் குளிர்ச்சியா இருக்குது. ஆனா அனைத்தும் ஏமாற்றக்கூடியது எங்களை. இதை கண்டு நாங்க ஏமாந்துடக்கூடாது. துனியாவுடைய வாழ்க்கையும் இப்படித்தான். ஒரு நாளைக்கு கண்ணை பொத்தி நான் கீழே போகணும், கண்ணை மூடிட்டு நான் கீழே போகணும். அதனால மௌத்துக்கு பின்னால வாழ்க்கைக்கு நாங்க எப்படி இவங்கெல்லாம் சம்பாதிக்கணும்னு வந்திருக்கிறாங்களோ, அதற்குரிய நன்மைகளை தேடி ஒவ்வொருத்தரும் கொடுத்திருக்கிறாங்களோ, அது Nation Relief Foundation இருந்தாலும் சரி, அல்லது இந்த காணியை கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, அதற்காக உழைப்பு செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி கூலியை கொடுப்பானோ அதே போல வசிக்கக்கூடிய நாங்களும் அப்படியான கூலிகளை எதிர்பார்த்து நல்ல விடயங்களை என்னோட வாழ்க்கையில செஞ்சு மௌத்துக்கு பின்னால வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை நாங்க ஏற்படுத்தக்கூடிய நல்லவர்களாக எங்கள் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.